பொன் முருகேசன், நிறுவனர் தலைவர், அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம், தேவேந்திரர் சமூக பாதுகாப்பு கூட்டமைப்பு. சமீப காலமாக பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு கோரிக்கையை பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்ற இயக்கங்களுடைய தூண்டுதலின்படி தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தின் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய திரு சொல்லக்கூடிய சிலர் இச்சமூக மக்களை எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றும் அவர்களை பிற்படுத்தப்பட்ட சமூக பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். உண்மையாகவே அவர்கள் சொல்வதைப் போல அவ்வளவு எளிதில் எஸ்சி பட்டியலிலிருந்து தேவேந்திர வேளாளர் சமூக மக்களை எடுத்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. இந்த உண்மை தெரிந்தும் சிலர் அரசியல் லாபத்திற்காக பாஜக ஆர் எஸ் எஸ் கைகூலிகளாக செயல்பட்டு இச்சமூக மக்களுடைய எதிர்காலத்தை சீர்குலைக்கும் வகையில் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதாக நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றோம். இதை ஏன் நாங்கள் ஆணித்தரமாக சொல்கிறோம் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டங்களில் இதே கோரிக்கை முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களிடம் வைக்கப்பட்டு ஜனார்தனன் கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை நியமனம் செய்தார்கள். அந்த கமிட்டி சரியான செயல்பாடு செயல்பாடு இல்லாமல் இருந்தபோது மீண்டும் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி வந்தது. ஆட்சி வந்த பிறகு அந்த கமிட்டி என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதை கூட கேட்டுக்கொள்ளாமல் கிடப்பில் போட்டார்கள். இச்சூழ்நிலையில் மீண்டும் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை சம்பந்தமாக ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு அன்றைய எடப்பாடி ஆட்சியில் கோரிக்கை வைத்தார்கள். அதன் அடிப்படையில் மத்திய அரசும் மாநில அரசுகளும் ஒன்றிணைந்து ஹன்ஸ்ராஜ் வர்மா குழு என்ற ஒரு குழுவை நியமனம் செய்தது. அந்த குழுவானது என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஏழு ச சாதியை சேர்ந்தவர்களையும், அதாவது பள்ளர், பண்ணாடி, காலாடி, மூப்பன் இந்த மாதிரி உள்ள ஏழு உட்பிரிவுகளையும் ஒன்றிணைத்து தேவேந்திர வேளாளர்களாக அறிவிக்க வேண்டி சிலர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்பு தலைவர்களும் பொதுமக்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம் என்று ஒரு செய்தியை வெளியிட்டு அது சென்னையில் உள்ள எழிலகத்தில் நடைபெற்றது. அப்பொழுது நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டோம். எங்களை போன்ற சமூக தலைவர்களும் கலந்து கொண்டார்கள், பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது எங்களை போன்ற சிலர் தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரில் அழைப்பதற்கு எங்கள் ஆட்சேபனை இல்லை. ஏனென்று சொன்னால் பறையர் சமுதாயத்திற்கு ஆதி திராவிடர் என்ற பெயரும் சக்கிலியர் சமுதாயத்திற்கு அருந்ததியர் என்ற பெயரும் கொடுத்ததை போல எங்களுக்கும் ஒரு கௌரவமான பெயர் இருக்கட்டுமே என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் அதே நேரத்தில் இச்சமூக மக்கள் கல்வி பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பதாலும் எஸ்சி பட்டியலிருந்து வெளியே சென்றுவிட்டால் கல்வி பாதிக்கப்படும், பொருளாதாரத்தில் பின்தங்க வாய்ப்புகள் உண்டு என்பதால் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றக்கூடாது என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்தோம். எங்களை போன்று பல்வேறு அமைப்புகளும் வைத்தார்கள். அதன் அடிப்படையில் அந்த ஹன்ஸ்ராஜ் வர்மா குழு மத்திய மாநில அரசுகளுக்கு ஒரு அறிக்கையை அனுப்புகிறது. அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஏழு உட்பிரிவுகளை சேர்ந்தவர்களை தேவேந்திரகுல வேளாளர்களாக அறிவிப்பதில் இந்த குழுவுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அதே நேரத்தில் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த நேரத்தில் வாய்ப்புகள் இல்லை. காரணம், அச்சமூக மக்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் அவர்கள் இழைக்கக்கூடிய தீண்டாமை கொடுமைகளும் இன்னும் நிலவி வருவது என்பதால் அவர்கள் எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற்ற விரும்பவில்லை என்று பலர் கோரிக்கை வைத்த காரணத்தின் காரணமாக அவர்கள் தொடர்ந்து எஸ்சி பட்டியலிலே இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிக்கையை மத்திய மாநில அரசுகளுக்கு அனுப்புகிறார்கள். அது மத்திய மாநில அரசுகளுக்கு சென்று சட்டசபையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு, அது மக்களவை மாநில மாநிலங்களவையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு, அது ஜனாதிபதி ஒப்புதல் பெற்று அது ஜிஓ ஐம்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாக அறிவிக்கிறார்கள். அதில் என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னா, ஏழு உட்பிரிவை சேர்ந்தவர்களும் தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களாக அறிவிக்கப்படுவார்கள், தேவேந்திர வேளாளர்களாக அறிவிக்கப்படுவார்கள் என்று சொல்கிறது. ஆனால் எஸ்சி பட்டியலில் அவர்கள் தொடர்வார்கள், தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எஸ்சி பட்டியலில் தொடர்வார்கள் என்று மிக தெளிவாக அந்த ஜிஓ ஐம்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மிக தெளிவாக சொல்கிறது. அப்படி இருந்தும் இங்கே அரசியல் பிழைப்பு நடத்துவதற்காக சில அரசியல்வாதிகள் வேறு வேறு சாதியில் திருமணம் செய்து கொண்டு, தனது பிள்ளைகளுக்கு வேறு வேறு சாதியில் திருமணத்தை செய்து வைத்துக் கொண்டு, வேறு வேறு சாதிகளை அவர்கள் குடும்ப சூழ்நிலையை அமைத்துக் கொண்டு இச்சமூக மக்களுடைய கல்வி, பொருளாதாரம், ஏற்றத்தாழ்வுகள், அவர்களுக்கு நடக்கக்கூடிய தீண்டாமை கொடுமைகள், இதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் ஆர் எஸ் எஸ் என்ன சொல்கிறதோ, பிஜேபி என்ன சொல்கிறதோ அதை அப்படியே நிறைவேற்றக்கூடிய ஒரு தலைவர்களாக இன்று தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தின் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய சிலர் அதை பரப்புரை செய்து வருகிறார்கள். உண்மையாகவே சொல்ல போனால் திரு ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், திரு கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் பிசி போன்ற கேட்டகரியில் உள்ளவர்கள். ஏன் ஏன் அதை சொல்கிறேன் என்று சொன்னால், இவர்கள் எல்லாம் வேறு வேறு சாதியில் திருமணம் செய்து கொண்டவர்கள், வேறு அவர்கள் பிள்ளைகளுக்கு வேறு வேறு சாதியில் திருமணம் செய்து கொடுத்தவர்கள். உண்மையாகவே சொல்ல போனால் இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களுக்கு, குறிப்பாக பள்ளர் சமுதாய மக்களுக்கு இந்த பொன்முருகேசன் தான் உண்மையான சமுதாய தலைவர், சாதி தலைவர். ஏன் அதை ஆணித்தரமாக சொல்கிறேன் என்று சொன்னால், எங்களிடம் ஆதாரங்கள் இருக்கிறது. என் தாய் தகப்பனார் பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், எனது தாத்தா பாட்டி பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், என் பாட்டன் பூட்டன் பூட்டி எல்லாருமே பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், எனது மனைவி பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இப்படி நாங்கள் ஐந்து தலைமுறைகளாக நாங்கள் எல்லோருமே பள்ளர் சமுதாயத்தில் கலப்பினம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள். நாங்கள் எங்களுக்கு தான் இந்த சமூக மக்கள் மீது அக்கறை அதிகமாக இருக்கும். ஆனால் கலப்பினமாக திருமணம் செய்து கொண்டு கலப்பினமாக பிறந்த பலருக்கு எங்க சமூக மக்களுடைய அடிப்படை அடிப்படை சூழ்நிலைகள் என்ன, அடிப்படை ஆதாரங்கள் என்ன, அடிப்படை தேவைகள் என்ன, அவர்களுடைய உரிமைகள் என்ன, அவர்களுக்கு எங்கெங்கெல்லாம் தீண்டாமை நிலவப்படுகிறது, இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. ஆனால் எங்களுக்கு அந்த அவசியம் இருக்கிறது என்பதால் இந்த எஸ்சி பட்டியலை காக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் தொடர்ந்து பல மாநாடுகளையும் பொதுக்கூட்டங்களையும் அண்ணன் ஊர்காவலன் அவர்கள் தலைமையில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னும் இந்த ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் பொதுக்கூட்டங்களையும் மாநாடுகளையும் நாங்கள் நடத்த இருக்கின்றோம். ஆனால் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் தான் பெரிய தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ளவும், அவர்களை வளர்த்துக் கொள்ளவும், அவர்களுடைய தொழிலை தக்க தக்க வைத்துக் கொள்வதற்குமாகவே பிஜேபி, ஆர் எஸ் எஸ் போன்ற இயக்கங்களை தூக்கி பிடிக்கிறார்கள் ஒழிய உண்மையாகவே தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களுடைய உயர்வுக்காகவும் அவர்களுடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபடவில்லை. ஆரம்பத்தில் நாங்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்தோம், போராட்டம் செய்தா செய்தோம் என்று சொல்கிறார்கள். ஆரம்பத்தில் நீங்கள் எப்படி போராட்டம் செய்தீர்கள்? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய வழியை பின்பற்றி போராட்டம் செய்தீர்கள். ஆனால் இன்று நீங்க என்ன பண்றீங்க? நாக்பூரை சேர்ந்தவர்களுடைய ஆலோசனைப்படி நீங்க வந்து அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்க. அன்னைக்கு மக்கள் பின்னாடி இருந்தாங்க, இன்னைக்கு வந்து மக்கள் உங்க பின்னாடி இல்ல. இப்ப இந்த மக்கள் மக்களுக்கு எங்களை விட்டா வேற ஆள் இல்லை. அதனாலதான் இந்த சமூக மக்களுக்காக போராட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் எங்களுடைய தேவேந்திர சமூக பாதுகாப்பு கூட்டமைப்பும் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகமும் தொடர்ந்து எஸ்சி சமுதாயத்தில் உள்ள மக்களை பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களை எஸ்சி பட்டியலிருந்து விலக்கிவிடக்கூடாது என்ற போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.